வீட்டு வாசலில் கண்ணாடி வைப்பதற்கான காரணங்கள் பலவாக இருக்கலாம். சில முக்கியமானவை. ஒன்று, வாஸ்து சாஸ்திரப்படி திருநாசனான். வாஸ்து சாஸ்திரப்படி கண்ணாடி நேர்மறை சக்தியை பிரதிபலிக்கிறது. வாசலில் வைப்பதன் மூலம் நல்ல சக்திகளை உள்ளே வரச் செய்கிறது என்றும் நம்பப்படுகிறது. வாசலில் எதிரே கண்ணாடி வைத்தால் பாதக சக்திகள் உள்ளே வராமல் திரும்பி போகும் என்றும் சிலர் நம்புகிறார்கள். இரண்டாவது, அழகு மற்றும் வெளிச்சம். கண்ணாடியிடம் விளக்கமாக பிரகாசமாக தெரிவதற்கு பயன்படுகிறது. வாசலில் வைத்தால் வெளிச்சம் அதிகரிக்கும். வெளியே நோக்கி வீடு பறந்ததாக தோன்றும். மூன்றாவது, பாதுகாப்பு. வாசலில் கண்ணாடி வைத்திருப்பது யாராவது வெளியே நின்று உள்ளே பார்க்க முடியாமல், மாறாக உள்ளே இருந்து வெளியே பார்க்கும் வகையில் இரட்டை பணி செய்யும். நான்காவது, தொடர்பான பண்பாடுகள் மற்றும் நம்பிக்கைகள். சில சமயங்களில் கண்ணாடி தீய சக்திகளை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் கண் திருஷ்டி நீக்கும் பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. சுருக்கமாக, வாசலில் கண்ணாடி வைப்பது ஒரு கலாச்சார பழக்கமாகவும், வாஸ்து நம்பிக்கையாகவும், அழகு மற்றும் பாதுகாப்பு நோக்கங்களுக்காகவும் இருக்கலாம்.